Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். மறுபடியுமாக கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள சன்னிதானத்திலிருந்து கர்த்தருடைய பரிசுத்தமான வார்த்தைகள் மூலமாய் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால இந்த வாரம் முழுவதும் நான் தொடர்ந்து தியானித்து கொண்டு வருகிற காரியங்கள் இருக்க கூடாத இருபது காரியங்கள். சரியா? அதில் கிட்டத்தட்ட உங்களுக்கு நான் பதிமூணு காரியங்கள், பனிரெண்டு பதிமூணு காரியங்கள் பேசிவிட்டேன். சரியா? ஏன்னா ஃபஸ்ட்டு ஒம்பது பேசினேன், நேற்று நாலு, பதிமூன்று காரியங்கள் பேசியிருக்கிறேன். இன்னும் இன்னைக்கும் ஒரு நான்கு காரியத்தை உங்ககிட்ட பேச விரும்புகிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்ன தெரியுமா? கொடுமை உள்ளவர்களாக நம்ம இருக்கக்கூடாது. அதே போல நல்லோரை பகைக்கிறவர்கள் யாருங்க? நல்லோரை பகைக்கிறவர்கள், துரோகிகள், துணிகரம் உள்ளவர்கள். இந்த நாளையும் பார்ப்போம். ஏன்னா இன்றைக்கு இந்த உலகம் அப்படிதான் இருக்கு. யாரு? கொடுமை உள்ளவர்கள். நீங்க கொடுமை உள்ளவங்களா இருக்கக்கூடாது. நம்ம கொடுமைக்காரங்களா இருக்கக்கூடாது. இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தில் வேலை செய்த பொழுது எகிப்தியர்கள் இஸ்ரவேலரை கொடுமையாய் வேலை வாங்கினார்கள். சரியா? இருக்கக்கூடாத இருபது காரியங்கள்ல பதினான்காவது காரியம் கொடுமை இருக்கக்கூடாது. இப்ப கர்த்தரே சொன்னார் இல்லையா, கொடுமை உன் தேசத்துல என்ன செய்யாது, இருக்காது. கொடுமை அழிவும் நாசமும் உன் தேசத்துல இருக்காதுன்னு சொன்னார். இஸ்ரவேல் ஜனங்கள் கொடுமைப்படுத்தப்பட்டார்கள். சரியா? இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலே வேலை வேலையினால கொடுமைப்படுத்தப்பட்டார்கள். அந்த கொடுமை தாங்க முடியல. இன்னைக்கு நம்ம ஊர்ல சொல்லுவோம் தெரியுமா, மாமியார் மருமகளை கொடுமைப்படுத்துறாங்க, மருமகள் மாமியாரை கொடுமைப்படுத்துறாங்க. வேலை செய்கிற இடத்துல சில பேர் என்ன படுத்துறாங்கன்னா கொடுமைப்படுத்துறாங்க. ஏன்னா சாரால் இவளை அதுல கடினமாய் வேலை வாங்கினான்னு போட்டிருக்கோம். ஆனா அது உண்மை கொடுமை தான். அது அந்த கொடுமை தாங்க முடியாம தான் ஓடி போயிட்டா. யாரு? ஆகார். அப்போ ஒண்ணு புரிஞ்சுக்கிடுங்க, கிறிஸ்தவர்களாகிய நீங்களும் நானும் யாரையும் கொடுமைப்படுத்தக்கூடாது. கொடுமைப்படுத்துதல், அவங்கள கஷ்டப்படுத்துறது, அவங்கள வேதனைப்படுத்துறது. சரியா? சில பேர் அவங்க பலத்துக்கு மிஞ்சி வேலையை கொடுக்கறது. சில மருமக்கள் மாதிரி மாமியாரை பாத்திரம் விளக்க சொல்லி போட்டே கொல்றது. சில மருமக்க மாதிரி இருக்காங்க, அப்படி பண்ணுவாங்க. சில மாமியார் இருக்காங்க, உங்கள் வீட்டில் என்னத்தை வாங்கிட்டு வந்த, அதை வாங்கிட்டு வா, இதை வாங்கிட்டு வா சொல்கிறாங்கல்ல, வரதட்சணை கொடுமை. அப்போ தேவனுடைய ஜனங்கள் கொடுமைக்காரர்களாக இருக்கக்கூடாது. ஒன்று. ரெண்டாவது காரியம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, நல்லோரை பகைக்கிறவர்கள். இந்த உலகம் இன்னைக்கு அப்படிதான் போயிட்டு இருக்கு. ஒரு நல்லது சொன்னா அவங்கள ஏற்றுக்கொள்ளவே மாட்டாங்க. இந்த உலகம் எப்படி இருக்கு? நல்லோரை பகைக்கிறவர்கள். ஏன்னா இப்படிப்பட்டவர்களை விட்டு நீ விலகு. நீங்க ஒரு நல்லது சொல்லுங்க பார்ப்போம். நீங்க நல்லது சொன்னா உடனே கேட்டுருவாங்களா? ம், நல்லது இப்போ ஒன்று தெரியுமா? நல்லது சொல்றவனுக்கு பேர் இந்த உலகத்துல பைத்தியக்காரன், இல்லைன்னா பிழைக்க தெரியாதவன், இல்லைன்னா இவன் பெரிய பரிசுத்தவான் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கான். எப்படி இப்படிதான் இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க. சரியா? நல்லோரை பகைக்கிறவர்கள் பெருகிவிட்டார்கள். அப்ப நீங்க யாரா இருக்கக்கூடாது? நீங்க கொடுமைக்காரங்களா இருக்கக்கூடாது. நீங்க நல்லோரை பகைக்கிறவங்களா இருக்கக்கூடாது. நீங்க துரோகிகளா இருக்கக்கூடாது. தாவீது சொல்றான், நான் என் தேவனுக்கு ஒருபோதும் துரோகம் பண்ணது இல்லைங்க. யூதாசுக்கு பேர் என்ன தெரியுமா? துரோகி. சவுலுக்கு பேர் என்ன தெரியுமா? பழைய ஏற்பாடு சவுல். அவன் கர்த்தரை தேடாமல் அஞ்சனம் பார்க்கிறவர்களை தேடினது நிமித்தமும் கர்த்தருக்கு செய்த துரோகத்தின் நிமித்தமும் செத்து போனான். அதற்காக அவர் அவனை கொன்று ராஜ்ய பாரத்தை ஈசாயின் புத்திரனாகிய தாவீதின் பக்கம் திருப்பினார்னு போட்டிருக்கோம். ஒன்று நாளாகமத்தை படிச்சு பாருங்க, அங்க போட்டிருக்கோம். அப்போ துரோகம் பண்ணக்கூடாது, நம்ம துரோகிகளா இருக்கக்கூடாது. ஏன்னா கடைசி காலத்துல நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா துரோகம் பண்றாங்க. இப்போ இந்த ஃபுல் பீட்ல இருந்து ஒருத்தர் சினிமா பாட்டு பண்ணார் பார்த்தீங்களா, அது கர்த்தருக்கு பண்ண துரோகம், கிறிஸ்துவுக்கு பண்ண துரோகம், கிறிஸ்துவ மறுதளிக்கிறவங்க கிறிஸ்துவுக்கு பண்ற துரோகம். வேதம் சொல்லுது விசுவாச துரோகம் முந்தி நேரிட்டுன்னு எழுதப்பட்டிருக்கு. இன்னைக்கு விசுவாச துரோகம் நடந்துகிட்டு இருக்கு. ஆண்டவற்றை எத்தனையோ நன்மையை பெற்று, ரட்சிப்பை பெற்று, அபிஷேகம் பெற்று, எத்தனையோ நன்மையான காரியங்களை பெற்று பெற்றுக்கொண்டவங்க ஏதோ ஒரு சூழ்நிலைக்காக கர்த்தரை விட்டு விலகி போறவங்க இருக்காங்க. சில பேர் ஊழியக்காரனை காட்டி கொடுக்குறாங்க, சபையை காட்டி கொடுக்குறாங்க, கிறிஸ்துவுக்கு விரோதமாக பேசுறாங்க, துரோகம் பண்றாங்க. யூதாசுக்கு பேரு துரோகி. ஏன்னா கடைசி காலத்துல யாரு வர்றா? துரோகிகள் வர்றாங்களாம். சரியா? இன்னைக்கு நிறைய பேர் கிறிஸ்தவத்துல துரோகிகளா மாறிட்டாங்க. நிறைய ஊழியக்காரங்க கர்த்தருக்கு துரோகம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வசனத்துக்கு விரோதமா, வசனத்துக்கு துரோகம், கர்த்தருக்கு துரோகம், உண்மை இல்லை. ஏன்னா நம்மளை ரட்சித்த ஆண்டவருக்கு துரோகம் பண்ணக்கூடாதுங்க. நான் ஆண்டவர்கிட்ட கேட்பேன், ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே நான் ஒரு நாள் உங்களுக்கு துரோகம் பண்ணிடக்கூடாது ஆண்டவரே. சரியா? ஒரு நாளும் கர்த்தருக்கு துரோகம் பண்ணிடக்கூடாதுங்க. அந்த ஒரு சிந்தனை நமக்கு வேணும். கர்த்தருக்கு துரோகம் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியாது. இன்னைக்கு நிறைய பேர் விசுவாச துரோகம் பண்ணிட்டாங்க, உபதேசத்துல தா தப்பா போய் கர்த்தருக்கு துரோகம் பண்ணிட்டாங்க. இன்னும் பல விதங்களில் கர்த்தருக்கு துரோகம் பண்றாங்க. கர்த்தருடைய வார்த்தைகளை கை கொள்ளாம போய் துரோகம் பண்றாங்க. நீங்க துரோகம் பண்ணிடக்கூடாது. சரியா? வேதனையோடு சொல்றேன். என்ன தாவீது சொல்றான், நான் என் தேவனுக்கு துரோகம் பண்ணது இல்லை. எனக்கு அந்த வார்த்தை ரொம்ப பிடிக்கும். எப்படி? நான் என் தேவனுக்கு துரோகம் பண்ணதில்லை. உங்களால் அப்படி சொல்ல முடியுமா? நான் என் ஆண்டவருக்கு துரோகம் பண்ணது கிடையாது. நம்பிக்கை துரோகம் பண்ணக்கூடாதுங்க. அதே போல் நீங்கள் நீங்கள் இருக்கிற இடத்துல, நீங்கள் வாழ்கிற இடத்துல புருஷனுக்கு துரோகம் பண்ணிடாதீங்க, உங்க பொண்டாட்டிக்கு துரோகம் பண்ணிடாதீங்க, உங்க பிள்ளைகளுக்கு துரோகம் பண்ணிடாதீங்க, உங்க சபைக்கு துரோகம் பண்ணிடாதீங்க, உங்க ஊழியக்காரனுக்கு துரோகம் பண்ணிடாதீங்க, உங்களை உங்க உங்களை நம்பி உங்க திருச்சபைக்கு வர்ற விசுவாசிகளுக்கு துரோகம் பண்ணிடாதீங்க. உன்னை பெத்தவங்களுக்கு துரோகம் பண்ணாத, நம்பிக்கை துரோகம் பண்ணாத. ஏன்னா கடைசி காலத்துல துரோகிகளா இருப்பாங்களாம். இன்னைக்கு நிறைய துரோகங்கள் நடக்குதுங்க. துரோகம்னா யோசிப்போம், முதுகுல குத்துறது, துரோகம் பண்றது. நம்ம யாருக்கும் துரோகம் பண்ணக்கூடாதுங்க, சரியா? துரோகிகளா இருக்கக்கூடாது. துரோகிகள் தேவ ராஜ்யத்துல பிரவேசிக்க முடியாது. அடுத்தது சொல்லி முடிக்கிறேன், துணிகரம் உள்ளவர்கள். ரொம்ப தைரியம் ஆயிடுச்சு இல்லையா? நான் தான் முதல்ல சொன்ன மாதிரி எவ்வளோ தைரியம் இருந்தால் சினிமா பாட்டு பாடுவாங்க சர்ச்சில். ம் எவ்வளோ தைரியம் இருந்தால் சினிமா பாட்டை அதுலேருந்து உனக்கு வசம் பிரசங்கம் பண்ணுறேன்னு சொல்லி ஒருத்தர் பண்ணுறாருன்னா உனக்கு எவ்வளவு துணிகரம் இருக்கும். பைபிள் சொல்லுது, தேவன் வானத்தில் இருக்கிறார், நீ பூமியில் இருக்கிறாய், துணிகரமாய் ஒன்றும் பேசாதன்னு போட்டிருக்கு. கர்த்தருடைய சமூகத்துல துணிகரமா பேசாதன்னு போட்டிருக்கு. தாவீது கூட சொல்லுவார் பழைய ஏற்பாட்டுல. சில பேர் கேட்டால் இது பழைய ஏற்பாடுமாங்க. ஐயா, ஆண்டவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். அவர் எந்த அளவுக்கு அன்புள்ளவரோ அந்த அளவுக்கு அவர் பட்சிக்கிற அக்கினி. அவர் கண்டிப்புள்ளவர், அவர் ரொம்ப அன்புள்ளவர், ரொம்ப இரக்கம் உள்ளவர். அதுல மாற்று கருத்து இல்லை. அதே போல நீ துணிகரமா நடந்தினா விடமாட்டாரு. துணிகரமான பாவம் இன்னொரு இடத்துல சொல்லுவான் தெரியுமா, ஆண்டவரே துணிகரமான பாவத்துக்கு என்னை விலக்கி காத்துக்கொள்ளும், துணிகரமா நான் வாழ மாட்டேன்னு தாவீது சொல்லுவார். இன்னைக்கு நிறைய பேருக்கு துணிகரம். ஒரு இடத்துல தாவீது சொல்லும் பொழுது, ஆண்டவற்றை விண்ணப்பம் செய்யறதுக்கு எனக்கு தைரியம் கிடைத்ததே, தேவனே வெகு காலத்து செய்தியை எனக்கு நீங்க சொன்னபடினால் உங்ககிட்ட வந்து இந்த விண்ணப்பம் பண்றதுக்கு எனக்கு மன தைரியம் கிடைச்சிச்சுங்க. இன்னைக்கு பாருங்களேன், துணிகரமா பேசுறது, துணிகரமா தீர்க்க தரிசனம் சொல்றது, துணிகரமா வார்த்தையை புரட்டுறது. இன்னைக்கு அநேகர் துணிகரமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. துணிகரமா பாவம் செய்யறது, துணிஞ்சாச்சு. தெய்வ பயம் இல்லாம போச்சு, துணிகரம் வந்துருச்சு. நல்லா கவனிக்கணும், துணிகரம் நமக்கு வேண்டாங்க. நம்ம துணிகரம் ஒன்றும் இல்லை. பழைய ஏற்பாடு காலத்துல நீங்க பார்த்தீங்க அப்படின்னா, ஒருத்தன் உடன்படிக்கை பெட்டியை கொண்டு போன அந்த வண்டி, அந்த மாடு லேசா அசையுது. அசையும் போது அந்த பெட்டி அசைஞ்சிருச்சு. அதை பிடிக்கிறதுக்கு போறான் ஊசா. பைபிள் சொல்லுது, அவனுடைய துணிகரத்து நிமித்தம் கர்த்தர் அவனை அடிச்சார். பழைய ஏற்பாட்டு காலத்துல மாதிரி கர்த்தர் இன்னைக்கு அடிச்சார்னா நிறைய பேருக்கு துணிகரம் வராது, சரியா? மனுஷனுடைய இருதயம் துணிகரம் கொண்டிருக்கு. பிரசங்கில ஒரு வசனம் உண்டு தெரியுமா? துர்க்கிரியைகளுக்கு தக்க தண்டனை உடனே நடக்காதபடினாலே மனுஷனுடைய இருதயம் எப்படி இருக்கான்? துணிகரம் கொண்டிருக்கான். பழைய ஏற்பாடு மாதிரி உடனே அற விழுந்துச்சுன்னு வச்சுக்கிடுங்களேன், கொஞ்சம் பயம் இருக்கும்.
சரியா? கொஞ்சம் கஷ்டமாக இருக்கு நான் சொல்கிறத கேட்குறதுக்கு, ஆனால் நான் சொல்கிறது சத்தியம். நீங்கள் பரலோகத்துக்கு வரணும்னா, நீங்கள் இந்த உலகத்தில் உண்மையான கிறிஸ்தவங்களாக வாழணும்னா இதெல்லாம் உங்கள்கிட்ட இருக்கக்கூடாது. சொல்லி முடிக்கட்டுமா? என்னெல்லாம் இருக்கக்கூடாது? உங்ககிட்ட கொடுமை இருக்கக்கூடாது. நீங்கள் யாரையும் கொடுமைப்படுத்தக்கூடாது. உங்கள் குடும்பத்தில் மனைவி கொடுமை, மாமியார் கொடுமை, கணவன் கொடுமை, எந்த கொடுமையும் இருக்கக்கூடாது. மருமக கொடுமை, வரதட்சணை கொடுமை கிறிஸ்தவங்க வீட்டில் இருக்கக்கூடாது. சரியா? அதே போல் நல்லோரை பகைக்கக்கூடாது. இப்போ நல்ல நல்லது சொல்கிறவங்கள நம்ம கேட்கணும். சரியா? நல்லோரை பகைக்கிறது. அடுத்தது துரோகிகள், கர்த்தருக்கு துரோகம் பண்ணாத. கடைசியாக சொன்னேன், துணிகரம் உள்ளவங்களா இருக்காதீங்க. பயந்து வாழுங்க, கர்த்தருக்கு பயந்து வாழுங்க. சில பேருக்கு பாவம் செய்யறதுக்கு நல்ல துணிகரம் வந்துருச்சு. தேவனுக்கு விரோதமாக வார்த்தைகளை புரட்டுறதுக்கு துணிகரம் வந்துருச்சு. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை நம்மில் என்றும் உள்ளது. நாளைக்கு இன்னொன்று பார்ப்போம். God bless you.